சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு வேண்டிய பலனை, கிருபையை, சமாதானத்தை, இரக்கத்தை எப்பொழுதும் அளவில்லாமல் ஊற்றி கொண்டிருக்கிற நம்முடைய தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அன்போடு கூட உங்களை வாழ்த்துகிறேன். நீங்களும் நானும் இந்த பூமியில் வாழ்கிற காலங்களில் இயேசுவை அறிந்தவர்களாக மாத்திரமல்ல, இயேசுவை அனுபவிக்கிறவர்களாக, இயேசுவை அனுபவிப்பதோடு நிற்பவர்களாக மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவித்து அநேகர் அந்த அனுபவத்துக்குள்ள வழிநடத்துபவர்களாக இருக்க வேண்டும் என்று நம்ம அழைத்திருக்கிற அந்த அழைப்பின் தரிசனத்தை உங்களுக்குள்ள ஆழமாய் பதிய வைத்து விடுதலையின் சத்தியத்திலே உள்ளார்ந்த பகுதியிலே காணப்படுகிற தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுதலின் காரியங்கள், வேதனை என்ற பெயரில், துக்கம் என்ற பெயரில், காயப்பட்ட காரியம் என்ற பெயரில் இருக்கிற பகுதியில் சரியாக்கப்படுகிற ஊழியத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு நபருக்குள்ள தெய்வீகமில்லாத ஒரு நொறுக்கப்படுதலின் தாக்கம் இருக்கிறதா, தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் இருக்கிறது என்பதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி அடையாளம் காண்பது என்பது குறித்து அறிகுறிகள் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே கேட்ட ஒரு கேள்வி போன்ற இன்னொரு கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். அநேக நேரத்தில் உங்களை பார்த்து கேட்குறேன், உங்கள் கூட இருக்கிற குடும்ப நபர்களாக இருக்கலாம், நண்பர்களுடைய வட்டமாக இருக்கலாம், விசுவாசிகளுடைய ஐக்கியம் என்று சபை ஐக்கியத்தில் இருக்கிற மக்களாக இருக்கலாம், சொந்த பந்தங்களாக இருக்கலாம். எத்தனை பேர் உண்மையிலேயே எனக்கு கூட இருக்கிற மற்றவங்களை நான் நம்பணும்னு தான் விரும்புகிறேன். அதே போல் இப்படிப்பட்ட மற்றவங்களிடத்தில் அன்பை நான் பெறணும்னு விரும்புகிறேன். இப்போ தேவன்ட்ட அன்பை பெறுவது, தேவனை நம்புவது என்பது குறித்து நான் ஏற்கனவே சொன்னேன். இப்போ பிற நபரிடத்திலிருந்து நான் அன்பை பெற விரும்புகிறேன், பிற நபர்களை நான் உண்மையாக நம்ப விரும்புகிறேன். ஆனாலும் இந்த கேள்விக்குள்ள வருகிறேன். எத்தனை பேர் தடுமாறுகிறோம், நம்ப முடியலை. சில நேரத்தில் நம்பினா நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவாங்களோ, அன்பு கூறுவாங்கன்னு நினச்சி போகிறேன், அந்த அன்பு கூறாமல் என்னை ஏமாற்றிட்டு ஒதுக்கிடுவாங்களோ, தள்ளி விட்டுருவாங்களோ, கைவிட்டுருவாங்களோ, இது போன்ற இந்த காரியங்கள். ஒரு நபரை நான் நம்ப விரும்புகிறேன், அவரிடத்திலிருந்து அன்பை பெறவும் விரும்புகிறேன். அது கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், ஊழியர்களாக இருக்கலாம், விசுவாச மக்களாக இருக்கலாம். அன்பை பெற விரும்புகிறேன். ஆனால் குறிப்பிட்ட அந்த நபரத்தில் நான் நம்புகிற காரியத்தை, அன்பு பெறுகிற காரியத்தில் என்னால் அவரை நம்பவோ அல்லது அந்த நபரத்திலிருந்து உண்மையான அன்பை பெறவோ முடிவதில்லை. அவங்க அன்பு கூறவங்களா தான் இருப்பாங்க, அவங்க நம்பிக்கை கூறவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் உங்களால் அவங்கள நம்ப முடியாமல் தடுமாறுறீங்க. உங்களை அறியாமலே ஒரு தடுமாற்றம் வந்து நம்பிக்கைக்குரிய காரியத்தில் நீங்கள் தளர்ந்துடுறீங்க, அல்லது அன்பு காமிக்க மாட்டேன்றாங்கன்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து உங்களை அப்படியே சோர்வடைய பண்ணிடுது என்றால் இது எதை குறிக்கிறது? தேவனிடத்திலிருந்து அன்பை பெறுகிற, நம்பிக்கை பெறுகிற காரியத்தில் தடுமாறுறது போலவே பிறரை நம்புகிற காரியத்திலும் பிறருடைய அன்பை பெறுகிற காரியத்திலும் ஒரு தடுமாற்றம் இருக்கிறது. நமக்குள்ளே ஒரு தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல் இருக்கிறது என்பதை காண்பிக்கிறது.
அப்போ தெய்வீகம் இல்லாத அந்த நொறுக்கப்படுதல் நமக்குள்ளே இருக்குமானால் நீங்கள் அந்த நபரை நம்பணும்னு நினச்சும் நம்பணும்னு விரும்பி உங்களால் நம்ப முடியாமல் போராடுவீங்க. அவங்க சைடில் பிரச்சனை இருக்காது, உங்கள் சைடில் நான் நம்பணும் தான் முயற்சிக்கிறேன், ஆனால் என்னால் நம்ப முடியல. அவங்க சைடில் அன்புக்குரிய காரியத்தில் அவங்க அன்பு கூறுகிறவங்க தான் இருப்பாங்க, உண்மையாக நேசிப்பாங்க. ஆனால் உங்களால் அவங்ககிட்ட இருந்து அன்பை பெற முடியாதபடிக்கு அவங்க என்ன நேசிக்கிறாங்களா இல்லையான்னு என்னால் நம்ப முடியல, என்னால் புரிய முடியல, ஏன்னா அவங்க நேசிக்கலை அப்படின்னு மாதிரி ஒரு காரியங்களை உள்ளுக்குள்ளே உங்களுக்குள்ளே போராட வைக்கிறது பாருங்களேன். இது தெய்வீகம் இல்லாத ஒரு நொறுக்கப்படுதல் என்ற பிரச்சனை நமக்குள்ளே இருக்கிறது என்றும் அது சுகமாக்கப்பட வேண்டிய ஒரு தேவையாக இருக்குது என்றும் ஆவியார் காண்பிக்க விரும்புகிறார். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட அவங்கள ப்ளேம் பண்ணுறதை விட்டுட்டு, அவங்க மேலே பலி சுமத்துறதை விட்டுட்டு, எனக்குள்ளே தான் சுகம் தேவைப்படுது, என்னை சுகமாக்குற வேலையை ஆவியாருக்கு ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லுவீங்கன்னா கர்த்தர் கிரியை செய்வார். எங்களோடு கூட பேசுகிறவரே, எங்களுக்கு வேண்டிய வெளிச்சத்தை கொடுத்து பாதை காண்பிக்க வந்தவரே, உம்முடைய பிள்ளைகளாக பிறரை நம்புகிற காரியத்திலும் நாங்கள் தடுமாறுகிறோம். பிறருடைய அன்பு அவங்ககிட்ட இருந்து கொடுக்கப்பட்டால் நாங்கள் அதை அனுபவிக்கிற காரியத்தில் தடுமாறுகிறோம். இந்த காரியங்கள் சுகத்துக்கு தேவையான பகுதியாக இருக்கு என்பதை சுற்றி காண்பிக்கிறீங்க. அதை நாங்கள் அறிந்து சுகம் பெற்று நம்புகிற காரியத்தில், அன்பை பெறுகிற காரியத்தில், தேவனை குறித்த காரியமாக இருக்கலாம், பிறரை குறித்த காரியமாக இருக்கலாம், எங்களுக்குள்ளே ஒரு வளர்ச்சியை காணப்பட உதவி செய்திடணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.